கிறிஸ்துக்குள் அருமையானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நமக்கு கொடுத்த கிருபைகளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். கிட்டத்தட்ட நாம் இந்த இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்தை நாம் அற்புதத்தின் நிறைவு பகுதிகளாக நாம் வரப்போகிறோம். முப்பத்தி ஐந்து அற்புதம் இதுவரை நாம் தியானித்திருக்கிறோம். இன்றைக்கு முப்பத்தி ஆறாவது அற்புதம், இயேசு கிறிஸ்துவினுடைய முப்பத்தி ஆறாவது அற்புதத்தை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்து முப்பத்தி ஆறாவதாக என்ன அற்புதம் செய்தார் அப்படின்னா, ஒரு வேலைக்காரனுடைய காதை இயேசு கிறிஸ்து தொட்டு அவர் சுகமாக்குகிறார். அதுதான் அவர் செய்த முப்பத்தி ஆறாவது அற்புதம். இந்த அற்புதம் எதிலெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது? மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனத்தில், மார்க்கு பதினான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்திலும், யோவான் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலும், லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஐம்பது ஐம்பத்தி ஒன்று இந்த இரண்டு வசனங்களிலும் இயேசு கிறிஸ்து செய்த முப்பத்தி ஆறாவது அற்புதம் எழுதப்பட்டிருக்கிறது. இதுல லூக்கா தான் என்ன செஞ்சிருக்காருன்னா ரொம்பவும் தெளிவா எழுதியிருக்கிறார். மற்ற மூன்று சுவிசேஷ பகுதிகளிலும் இயேசு கிறிஸ்துவை பிடிக்க வரும் பொழுது ஒரு மனிதன் இயேசுடைய காதை வெட்டினான், அதோட அந்த வசனம் நின்று விடுகிறது. ஆனா லூக்கா அதை எப்படி எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், ஒரு மனிதன் இயேசுடைய காதை வெட்டி, அந்த இயேசுவை பிடிக்க வந்த வேலைக்காரனுடைய காதை வெட்டினான், இயேசு அந்த காதை தொட்டு அவர் சுகப்படுத்தினார். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய முப்பத்தி ஆறாவது அற்புதத்தை லூக்கா மாத்திரம்தான் எழுதியிருக்கிறார். மற்ற எல்லாருமே அதற்கு முன்பாக நடந்த அந்த முக்கியமான சம்பவத்தை மாத்திரம் எழுதியிருக்கிறார்கள். இயேசு செய்த அற்புதத்தை லூக்கா மாத்திரம் அவர் பதிவு செய்திருக்கிறார். இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக நாம் வாசிக்க கேட்ட அந்த வேத பகுதியை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஐம்பது ஐம்பத்தி ஓரு வசனங்கள். நாம் ஏற்கனவே அறிந்தபடி இயேசு கிறிஸ்து அவருடைய கடைசி தன்னுடைய வாழ்நாள் இந்த பூமியிலே அவருக்கு கொடுக்கப்பட்ட வாழ்நாள் முடிய போகிறது. அதை நிறைவு செய்வதற்காக எருசலேம் நோக்கி அவன் அவர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த பயணத்தில் தான் இயேசு கிறிஸ்து அநேக அற்புதத்தை அவர் செய்து கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி நாம் தியானித்தோம். கடைசியாக இயேசு கிறிஸ்து அவர் பஸ்கா அந்த அதை ஆசரித்து விட்டு சீஷர்களோடு கூட உட்கார்ந்து அப்பத்தை திராட்சரசத்தை அதை அந்த நிகழ்வை ஆசரித்து விட்டு அதற்கு பிறகு இயேசு ஜெபம் பண்ணும்படியாக ஒலிவு மலைக்கு போகிறார். கெத்செமனே தோட்டம் அங்கே இருக்கிறது. அங்க போய் ஜெபிக்கும்படியாக போகிறார். அப்படி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த வேலைக்காரர்கள் இயேசு கிறிஸ்துவை பிடிக்கும்படியாக அந்த கெத்செமனே தோட்டத்திற்கு வருகிறார்கள். இயேசுவை பிடிப்பதற்காக கிட்டத்தட்ட அறுநூறு போர் சேவகர்கள் இயேசுவை பிடிக்கும்படியாக வந்தார்கள். அறுநூறு போர் சேவகர்கள், ஒரு ஆளை பிடிப்பதற்காக அறுநூறு போர் சேவகர்கள் வந்தார்கள். இயேசு கிறிஸ்துவை யூதாஸ் முத்தத்தினாலே காட்டி கொடுத்தான். ஏன் அப்படின்னா, அந்த நாட்களில் ஒரு சாட்சி இல்லாமல் ஒரு மனிதனை நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்ல முடியாது, குறைந்தது ஒரு சாட்சியாய் வேண்டும். அதனால யூதாஸ் நான் இயேசுவை காட்டி கொடுப்பதற்காக ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் முன் வந்ததுனால யூதாஸை அவர்கள் சாட்சியாக நிறுத்துகிறார்கள். இயேசுவை தவறு செய்தவராக காண்பிப்பதற்காக யூதாஸ் போய் இயேசுவை காட்டி கொடுக்கிறார். இன்னொரு ஒரு காரியம் உண்டு. ஏன் இயேசுவை வந்து அவங்க அழகா பிடித்து விட்டு போயிருக்க வேண்டியதானே, ஏன் இயேசுவை யூதாஸ் முத்தத்தினால் வந்து காட்டி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் நமக்கு உண்டு. ஏன்னா முன்பு நாட்களிலே யூதர்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவங்க எல்லாருமே பார்ப்பதற்கு ஒன்று போல இருப்பார்கள். அவங்க முடி அப்படிதான் வளர்த்திருப்பாங்க, ட்ரெஸ் எல்லாமே ஒன்று போல இருக்கும். இந்த நேரம் இரவு நேரம் என்பதனால் ஒருவேளை இயேசு யார் என்று சொல்லி அந்த போர் சேவகர்களுக்கு சரியாக தெரியாமல் போய்விடக்கூடாது, வேற யாரையும் பிடிச்சிட்டு வந்துடக்கூடாது. ஸோ தெளிவாக கண்டுபிடிப்பதற்காக யூதாஸ் நான் யாரை போய் முத்தமிடுகிறேனோ அவர்தான் இயேசு கிறிஸ்து, நீங்கள் அவரை பிடித்து கொண்டு போய்விடுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த யூதாஸ் அவங்ககிட்ட போய் ஒப்பந்தம் பண்ணிட்டு வர்றாரு. இப்போ அந்த போர் சேவகர்கள் அறுநூறு பேர் இயேசுவை பிடிப்பதற்காக கெத்செமனே தோட்டத்திலே வந்து கொண்டு நிற்கிறார்கள். இயேசு அவங்கள பார்த்து என்ன சொல்றாருன்னா, ஒரு கள்ளனை போல பிடிப்பதற்காக ஏன் என்னிடத்தில் நீங்கள் வந்தீர்கள்? ஏன் அப்படிலாம் வந்தாங்க அப்படின்னா, ஏசாயா தீர்க்கதரிசினால சொல்லப்பட்ட வசனம் நிறைவேற வேண்டும், அக்கிரமக்காரரில் ஒருவராக அவர் எண்ணப்பட்டார் அப்படின்னு சொல்லி. ஒரு கள்ளனை பிடிப்பதை போல வந்ததுக்கான காரணம் அதுதான். அப்ப இதுல நமக்கு என்ன புரியுதுன்னா, ஒரு கள்ளன் தவறு செய்தவனை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறுக்கு அதிகமான போர் சேவகர்கள் போய் அவரை போய் கைது பண்ணிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல இந்த வார்த்தையை சொல்கிறார், நான் எந்த தவறும் செய்யவில்லை, நான் உங்களுக்கு முன்பாக தேவாலயத்திலே பிரசங்கிக்கிறேன், நீங்க போற ரோட்ல தான் நானும் நடந்து போயிருக்கிறேன், அநேக ஊழியத்தை நான் செய்திருக்கிறேன், ஆனால் நீங்க ஏன் இன்னைக்கு கள்ளனை பிடிப்பது போல என்னை பிடிக்க வந்தீர்கள்? இந்த வசனம் நிறைவேறுவதற்காக தான் இவர்கள் இப்படி வந்தார்கள். அவர் அக்கிரமக்காரர்களில் ஒருவனாக எண்ணப்பட்டார், குற்றவாளிகளில் ஒருவனாக இயேசு எண்ணப்பட்டார். அதை நிரூபிப்பதற்காக இப்படி வந்தார். இப்ப இயேசுவை என்ன செய்தாங்கன்னா, பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரர் வந்து அந்த இடத்துல நிற்கிறார். இப்ப சீஷர்கள்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு பிளான் போட்டாங்க, அவனை நம்ம கொன்றுமோ அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டாங்க. இயேசுவோட கூட இருந்த சீஷர்கள் எந்த அளவுக்கு இருந்திருக்காங்கன்னு பாருங்களேன். பன்னெண்டு பேரும் பன்னெண்டு விதமா தான் இருப்பாங்க. ஒருத்தரையும் ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வரவே முடியாது. பன்னெண்டு பேரும் பன்னெண்டு விதமா தான் இருப்பாங்க. நீங்க கிளாஸ் ரூம்ல பாத்தீங்கன்னா, ஸ்கூல் படிக்கும் போது தெரியும், ஸ்கூல்ல சின்ன ஸ்கூல்ல ஒர்க் பண்ண டீச்சரை கூப்பிட்டு நீங்க கேட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க தெளிவா. நாற்பது பேர் ஒரு கிளாஸ்ல இருந்தாங்கன்னா நாற்பது பேரும் நாற்பது விதமா இருப்பாங்க. நாற்பது பேரையும் நாற்பது விதமாக கையாண்டாதான், ட்ரீட் பண்ணாதான் அவனை சமாளிக்க முடியும். பெரிய சங்கடமா இருக்கும் அந்த டீச்சர்.
ஒண்ணு சொன்னா கேட்கவும் மாட்டாங்க. கே கொஞ்சம் வளர்ந்துட்டானுங்களே என்ன எதுக்கு அடிக்க அப்படி எதிர்த்து கேட்பான். ரொம்ப கஷ்டம் அந்த டீச்சர் வேலை வந்து ரொம்ப கஷ்டம். அவனை நல்வழியும் படுத்த வேண்டும், திருத்தி சரியான மாணவனாக கொண்டு வரணும், அவனுக்கு பாடமும் சொல்லிக் கொடுக்கணும். அதே நேரத்தில் அவனை கண்டிஷனும் பண்ணக்கூடாது, அவனை அடிக்கவும் கூடாது. அடித்தா கேஸ் போட்டு அவனை உள்ள தூக்கி வச்சிருவாங்க. நீ எப்படி அப்ப நல்வழிப்படுத்த முடியும்? இயேசுவை பாருங்களேன், அவரும் ஒரு பெரிய டீச்சர் தான். அவர் கீழே பன்னெண்டு ஸ்டூடெண்ட் இருக்காங்க, பன்னெண்டு பேர் பன்னெண்டு விதமா தான் இருப்பாங்க. இயேசுவை பிடிக்க வந்திருக்காங்க, அவங்க என்ன பிளான் போடுறாங்க பாருங்களேன். இயேசுவை பிடிக்க வந்தவங்க நம்ம கொலை பண்ணிடலாமா அப்படிங்கிறாங்க. இயேசுவே இந்த பூமியில மனிதர்களை பாதுகாக்க தான் வந்தார். ஒரு மனிதன் கூட கெட்டு போது எனக்கு சித்தம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. மூன்றரை வருஷம் இயேசு கூட இருந்திருக்காங்க, ஒண்ணுமே படிக்க மண்ணு மாதிரி இருந்திருக்காங்க. கொல்லுமான்னு கேட்கான் அந்த பிடிக்க வந்தவங்களை கொல்லு. ஒரு என்ன செஞ்சிட்டாங்கன்னா, பேதுரு தன் உரையில வைத்திருந்த கத்தி எடுத்து பிரதான ஆசாரிய வேலைக்காரனுடைய கழுத்தை என்ன செய்தான்னு வெட்டுதான். காதை வெட்டினான் என்று சொல்லி இருக்கும். அது மிஸ் ஆகி தான் காதுல பட்டது. அவன் குறி வச்சது கழுத்தை தான். ஒரே வெட்டுல வெட்டி அவனை எப்படியாவது சரித்து விட வேண்டும் என்பது அவனோட பிளான். அது மிஸ் ஆகி காதுடைய ஓரத்துல தான் படும். அது முழு காதும் வெட்டி துண்டா கீழே விழல, கழுத்து குறி வச்சவன் மிஸ் ஆகி என்ன செஞ்சிருக்கும்னா அந்த காதுடைய மடல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல பட்டுரும். அதை வெட்டினது பேதுரு. இந்த பேதுருவை பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் அவர் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டே இருப்பாரு. ஒண்ணு இயேசு சொன்னா அதுக்கு ரெண்டாவது விதமா தான் என்ன, எது இயேசு சொல்றதுக்கு எதிர் விதமா செய்வது அந்த பேதுரு. எந்த அளவுக்கு இயேசு கஷ்டப்பட்டிருப்பாருன்னு யோசித்து பாருங்க. பன்னெண்டு பேரையும் ஒரு கரை சேர்க்க முன்ன கூட்டி தன்னோட ஊழியம் செய்ய முன்ன எவ்வளவு பாடுபட்டிருப்பார். லூக்கா வந்து அந்த பெயர் எந்த ஒரு பெயரையுமே அவர் குறிப்பிடவில்லை. பிரதான ஆசாரியருடைய வேலைக்காரனுடைய பெயர் என்னன்னா மல்குஸ். அது யோவான் வந்து தெளிவா எழுதியிருப்பார். அந்த பிரதான ஆசாரியருடைய வேலைக்காரனுடைய காதை வெட்டினவன் ஒருவன் அப்படின்னு சொல்லி லூக்கா எழுதியிருக்கிறார். ஆனா யோவான் தெளிவாக எழுதியிருக்கிறார், அது பேதுரு. பேதுரு தான் இந்த வேலையை பண்ணியிருக்கிறார். இயேசு உடனே என்ன செய்தார்னா, அந்த பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனுடைய காதை தொட்டு சுகமாக்குகிறார். அதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். காது துண்டாக விழவில்லை, கழுத்துல வெட்டணும்னு நினைச்சவன் காது ஓரமா பட்டுட்டு மிஸ் ஆகி அந்த காதுல கொஞ்சம் போல ரத்தம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதை தொட்டு அவர் சுகப்படுத்துகிறார், காதை சுகப்படுத்துகிறார். இதுதான் இயேசு செய்த முப்பத்தி ஆறாவது அற்புதம். பாருங்க, இந்த இடத்துல பேதுருவை நம்ம பார்க்கும் பொழுது பேதுருவை பார்ப்பதற்கு நமக்கு நல்லவரா தெரியும். என்னன்னா, நம்ம சைட்ல இருந்து யோசித்து பார்ப்போமே, ஆண்டவர் எதுக்கு பேதுருவை இப்படிலாம் போட்டு திட்டுதாரு? பேதுருவை பார்க்க நல்லவர் தானே. இயேசு கிறிஸ்துவை பாதுகாப்பதற்காக தான் பேதுரு கத்தி எடுத்து அந்த வேலைக்காரனை வெட்டுவதற்கு போனார். ஆண்டவர் உங்களை பிடிக்க வந்திருக்காங்க, அதனாலதான் நான் எடுத்து வெட்டுவதற்காக போனேன் அப்படின்னு சொல்லி இயேசு பேதுருவை கண்டித்தார். இதுல இருந்து நம்ம என்ன விளங்கிக் கொள்ளணும்னா, இன்னைக்கு அநேகர் நினைச்சு கொண்டிருக்காங்க, நான் கடவுளுக்காக செய்கிறேன், நல்லதுதான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சில தவறான வழிகளை பயன்படுத்துகிறார்கள். ஆண்டவருக்கு பிரியமில்லாத பாதைகளை பயன்படுத்துகிறார்கள். நான் ஆண்டவருக்கு நல்லதுதான் செய்தேன், நான் ஆண்டவருக்கு பிரியமானதான் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா அந்த வழி தவறான வழி, அதனால என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போய் கொண்டிருக்காங்க. அது தவறு.
கடவுள் என்னைக்குமே நல்லது செய்வதற்கு சரியான வழியை தான் தேர்ந்தெடுப்பார். பேதுரு செய்தது இயேசுவை பாதுகாக்க வேண்டும், நான் இயேசுவை எப்படியாவது அவருடைய உயிரை காப்பாற்றி விட வேண்டும், நான் இயேசுவுக்கு நல்லது செய்ய வேண்டும் சொல்லி தான் நினைத்தார். ஆனா போன வழி என்னன்னா தவறான வழி. ஒரு மனிதனை கொல்லலாமா? வெட்டவே கூடாது. ஒரு மனிதனுடைய ரத்தம் கீழே சிந்தவே கூடாது. யாருக்கும் அதிகாரம் கிடையாது. இயேசு பேதுருவை கண்டித்தார். இன்னைக்கும் நம்முடைய திருச்சபையில எடுத்து பார்த்தீங்கன்னா அதுதான், நான் திருச்சபையை பாதுகாப்பதற்காக போராடுகிறேன், சரியான வழியில போராட வேண்டும். அதுதான் நமக்கு பைபிள் கற்றுக் கொடுத்திருக்கிறது. தவறான வழி, குறுக்கான வழியில வந்து இயேசு எந்த இடத்துலயும் சொல்லலைங்க எனக்கு நன்மை செய்யுங்க. குறுக்கான வழியில வந்து திருச்சபையை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். எந்த இடத்துலயும் சரியான வழியை பின்பற்ற வேண்டும். பேதுருவை அதை தான் இயேசு என்ன செஞ்சாருன்னா கண்டித்தார். இன்னும் நம்ம ஒரு காரியத்தை இதுல கற்றுக்கொள்ளலாம். என்னன்னா, இயேசு கிறிஸ்து பேதுருவை அதிகமாக கண்டிக்கிறார். அவர் இந்த வேலைக்காரனுடைய காதை வெட்டின உடனே இயேசு கிறிஸ்து அவரை தட்டி கொடுக்கல. நல்லா வேலை பண்ணப்பா, என்னை பிடிக்க வந்தாங்க, யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண வரமாட்டாங்கன்னு நினைச்சேன், நல்ல வேலை ஒரு கத்தி எடுத்து அவன் காதை வெட்டிட்டார். இதே மாதிரிதான் நீ இருக்கணும். நம்ம வர காலங்களிலும் இதே மாதிரி யார் உன்னை எதிர்த்தாலும் ஒரு கத்தியை கையில வச்சுக்க, வர ஆட்களுக்குள்ள வெட்டு. இயேசு அவனை உற்சாகப்படுத்தவில்லை. இயேசு அவனுக்கு சொல்லிக் கொடுக்கல, நீ இதே மாதிரிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இயேசு நினைச்சிருந்தா அவங்களுக்கு ஒரு பாடத்தை எடுத்துக்கலாம். பேதுருவை நீங்கள் முன்மாதிரியாக வைக்க வேண்டும். பதினோரு பேர் சும்மா இருக்கும்போது பேதுரு மாத்திரம் என்னை கொலை செய்ய வந்தவர்களை கா-, கத்தி எடுத்து காதை வெட்டினார். நீங்க பதினோரு பேரும் பேதுருவிடமிருந்து பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். யார் உங்களை எதிர்த்து வந்தாலும் அவர்களை கையில் வைத்திருக்கிற ஒரு கத்தியை வைத்து அவர்களை கொலை பண்ண வேண்டும், க்ளோஸ் பண்ண வேண்டும். அப்படி இயேசு சொல்லியே கொடுக்கிறார். ஒரு நல்ல லீடர், ஒரு நல்ல தலைவர், ஒரு நல்ல டீச்சர், ஒரு நல்ல வழிகாட்டிக்கு அழகு என்னதுன்னா, தனக்கு கீழானவர்கள் தவறு செய்யும் போது அவர்களை உற்சாகப்படுத்தக்கூடாது, கண்டிக்க வேண்டும். அந்த இடத்துல தப்பு நடந்தா கண்டிக்கணும். இன்னைக்கு என்ன நடக்குன்னா, தவறு செய்பவர்களை கண்டிக்கிறதே கிடையாது, அவங்கள வந்து உற்சாகப்படுத்துவது. பேசிட்டானோ அப்படி பேசக்கூடாதுல்லடா, இப்படி பேசணும் சரி வராதுல்ல, நீ அடிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் கொஞ்சம் பொறுமை. இது என்னதுன்னா அவனை போய் அடின்னு அர்த்தம். தலைவர்கள் சரியாக தன் கீழே உள்ளவங்களை தன் பேச்சை கேட்கிற ஒரு பத்து பேர் இருக்காங்க, சரியாக அவர்களை நடத்த வேண்டும். இயேசு கிறிஸ்து எது சரி என்பதை தெளிவாக ஒரு சீஷர் கற்றுக் கொடுத்தார். ப-, மூன்று வருஷம் கூட இருந்தவர்கள் தான். மூன்று வருஷம் பேதுரு தனிமையில இயேசுவோடு கூட இருந்தவர் தான். அதிக நேரம் இயேசுவோடு பழகினவர் தான். ஆனா விட்டு கொடுக்கல இயேசு கிறிஸ்து. நீ செஞ்சே தப்பு, சுட்டி காண்பித்தார். அதுதான் ஒரு நல்ல தலைவர்களுக்கு அடையாளம். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு நல்லா கற்றுக் கொடுக்கிறார். நம்ம கீழே எத்தனை பேர் இருந்தாலும் நம்முடைய பேச்சை ஒரு நாலு பேர் கேட்பாங்களா? நல்ல வார்த்தையை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். தவறு செய்யும் போது அவர்கள் திருத்த வேண்டும், நல்வழிப்படுத்த வேண்டும். அதுதான் உண்மை உள்ள ஒரு கிறிஸ்தவம். அதைத்தான் இயேசு எதிர்பார்க்கிறார். இது ரெண்டு காரியம் நம்ம கற்றிருக்கிறோம். ரொம்ப முக்கியமான இந்த அற்புதத்துல என்னன்னா, இயேசு கிறிஸ்து தன்னை பகைக்கிறவருக்கு அவர் நன்மை செய்தார். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இயேசுக்கு நல்லாவே தெரியும், நம்மை பிடிப்பதற்காக தான் வருகிறார்கள், தம் என்னை கொண்டு போய் சிலுவையில் அறையணும், கொலை செய்ய வேண்டும், நான் தவறு செய்யாதவன் ஆனாலும் என்னை கொலை செய்ய வேண்டும் என்கிற தீய நோக்கத்தோடு எனக்கு தீமை செய்ய வேண்டும் என்று சொல்லிதான் வந்திருக்கிறார்கள் அறுநூறு போர் சேவகரோடு கூட. ஆனாலும் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார்னா, அந்த பிரதான ஆசானுடைய வேலைக்காரனுடைய காதை என்ன செஞ்சார்னா தொட்டு சுகமாக்கினார். தனக்கு தீமை செய்தவர்களுக்கு இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார்னா நன்மை செய்தார். தன்னை பகைக்கிறவர்களுக்கு இயேசு என்ன செஞ்சார்னா நன்மை செய்தார். இயேசு அந்த இடத்துல நினைச்சிருக்கலாம், நீ என்னை பிடிக்க வந்தா நீ பாட்டு வெட்டுப்பட்டு சாவு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அவர் சொல்லவே இல்லை. தன்னை பகைக்கிறவர்களுக்கும் அவர் நன்மை செய்கிற ஒரு ஆண்டவர். இந்த அற்புதம் நடந்ததுக்கான ஒரு காரணமே அதுதான், அவர் அன்பு. அதுதான் அந்த அற்புதத்தை செய்ய வைத்தது. இயேசு அதற்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம் என்ன சொல்கிறது? உங்களை பகைக்கிறவர்களுக்காக நன்மை செய்யுங்கள். நன்மை செய்யுங்கன்னு சொல்லி நான் நிறைய பிரசங்கத்துல உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்திருக்கிறேன். நன்மை செய்கிறவன் கடவுளால் உண்டாயிருக்கிறான். எந்த மனிதன் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறானோ அவனுக்குள் கடவுளுடைய தன்மை இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பாடம் நம்ம படித்திருக்கிறோம். யாருக்கு நன்மை செய்ய வேண்டும் அப்படின்னா, யார் நம்மை வெறுக்கிறார்களோ, யார் நம்மை பகைக்கிறார்களோ, யார் நமக்கு தீமை செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறார்களோ அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அதுதான் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு நன்மை, நன்மை செய்யக்கூடிய ஒரு வழி. எல்லாருக்கும் நன்மை செய்ய அவர் சொல்லல. உங்களுக்கு நன்மை செய்கிறவர்களுக்கே நீங்க நன்மை செஞ்சீங்கன்னா அதனால என்ன பலன்? எல்லாருக்கும் அந்த மாதிரி பண்ணுதாங்க. நீங்க தனித்துவமா இருக்கணும்னு சொன்னா உங்களை யார் பகைக்கிறார்களோ, யார் உங்களை வெறுக்கிறார்களோ, யார் உங்களுக்கு தீமை செய்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள். இயேசு கிறிஸ்துவை பாருங்களேன், அவர் எப்படி பேசினாரோ அதன்படிதான் வாழ்ந்து காண்பித்தார். நன்மை செய்யுங்க அப்படின்னு சொல்லி உங்களை பகைக்கிறவருக்கு நன்மை செய்யுங்கன்னு சொல்லி மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலுல இயேசு போதித்திருக்கிறார். லூக்கா இருபத்தி ரெண்டு ஐம்பதுல அவர் என்ன செஞ்சிருக்காரு? செய்து காண்பித்திருக்கிறார். ஐம்பது ஐம்பத்தி ஒண்ணுல அவர் பிடிக்க வந்த வேலைக்காரனுடைய காதை பேதுரு வெட்டின போது அந்த வேலைக்காரனுடைய காதை தொட்டு இயேசு என்ன செய்தார்னா சுகப்படுத்தினார். இப்ப இயேசு எதை போதித்தாரோ அதன்படி அவர் வாழ்ந்து காண்பித்தார். இப்ப இந்த அற்புதம் நடந்ததற்கான காரணம், பகைக்கிறவர்களுக்கு இயேசு நன்மை செய்தார், தீமை செய்ய வந்தவர்களுக்கு இயேசு நன்மை செய்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நன்மை செய்கிறோம். யாருக்கு நன்மை செய்கிறோம்? நம்மை யார் பகைக்கிறார்களோ வெறுக்கிறார்களோ அவர்களுக்கு நன்மை செய்யும்படியான ஒரு வாய்ப்பு கிடைத்ததுன்னா நன்மையை செய்து வைத்து விடுங்கள். பின்பு வரும்பொழுது ஒரு நாள் வரும்போது அவங்க உணர்ந்து கொள்வார்கள் அந்த நன்மையை. வாய்ப்பு கிடைக்கும் போது நன்மையை செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் பண்ணுவோம்.
பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் கொடுத்த இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் செய்த இந்த அற்புதத்தின் மூலம் எங்களுக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்தீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் அநேக நேரத்திலே ஆண்டவருக்கு நான் நன்மை செய்கிறேன், ஆலயத்துக்கு நன்மை செய்கிறேன் என்று சொல்லி தவறான வழிகளை பயன்படுத்துவது உண்டு. கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். அதிலிருந்து விடுபட கர்த்தர் உதவி செய்வீராக. எங்களுக்கு கீழாக தகப்பனே, எங்களுடைய வார்த்தை கேட்கிற ஒரு நாலு பேர் இருந்தால் அவங்களுக்கு நல் நல்லதை சொல்லிக் கொடுக்க உதவி செய்வீராக. அவர்களை அவர்கள் செய்கிற தவறின் போது அவர்களை சரிப்படுத்துவதற்கு கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நன்மை செய்ய படியுங்கள் என்று வாக்கு பண்ணியிருக்கிறவர் யாருக்கு நன்மை செய்ய வேண்டும்? உங்களை பகைக்கிறவர்களுக்காக, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக, உங்களை அவமானப்படுத்துகிறவர்களுக்காக, நிந்திக்கிறவர்களுக்காக நன்மை செய்யுங்கள் என்று சொல்லி நீ சொன்னீர். அதை செய்து காண்பித்தீர். நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் அப்படி கீழ்ப்படிந்து வாழ்வதற்கு உதவி செய்வீராக, பலன் தருவீராக, கிருபை கொடுப்பீராக. வந்திருக்கிற ஒவ்வொருவரும் உங்க கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இந்த வார்த்தையின்படி வாழ உதவி செய்யுங்கப்பா. என்னென்ன தேவைகளோடு வந்திருக்கிறார்களோ கர்த்தர் அந்த தேவையெல்லாம் சந்திக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். பொருளாதார தேவையை கர்த்தர் சந்தியும், கடன் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. படிப்புல நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா, நல்ல எதிர்காலத்தை கொடுப்பீராக, திருமண வாழ்க்கை கொடுப்பீராக, நல்ல வேலையை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நேரத்துல வந்து ஜெபித்த ஒவ்வொரு ஜெபத்துக்கும் ஏற்ற நேரத்தில் நீர் பதில் தருவதற்காக நன்றி. உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் கூட எப்போதும் இருப்பதாக.